வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்களின் ஸ்ரீ. இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னா ஒரு மகிழ்ச்சி. இலங்கையில் தமிழருக்கென்று சொல்லி ஒரு தலைநகரம், அதுதான் இந்த தலைநகரம் Trincomalee தலைநகரத்தில் நாங்கள் வந்திருக்கிறோம். அதுக்கு முதல் எங்களுடைய சேனலை பார்க்குற உறவுகள் எங்களுடைய சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு லைக் பண்ணி வெளில தட்டவணும் நல்லா பகிரவணும் என்று கேட்டுக்கொண்டு இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு திருக்கோணீஸ்வரம் என்கின்ற ஒரு பூர்வீக கால பழம்பெரும் ஒரு ஆலயத்தினுடைய உட்பகுதியிலே சென்று நாங்கள் எங்களுடைய உறவுகளுக்கு கொண்டு வரப்போகிறோம். அதுவும் Trincomalee நகரத்திலே மிகவும் பிரதிஷ்டி பற்றி விளங்குகிற இலங்கையில் உள்ள சகல பாகத்தில் வாழுகின்ற மக்களெல்லாம் அந்த ஆலயத்துக்கு வருவதை அதையினையும் தாண்டி புலம்பெயர் புற நாடுகளில் இருந்து பல ஆயிரக்கணக்கான உறவுகள் வந்து இந்த இடங்களை வந்து அதாவது ரெண்டு விடயமாக பார்க்கப்படுகிறது. என்னென்றால் சுற்றுலா விடுதியும் இருக்குது, ஆலய தரிசிப்பு காம்பரினம். அதோட அந்த ஆலயத்துக்கு முன்பாக ராவண கோட்டை, ராவண வெட்டன்று இருக்குது. அதே மாதிரி ராவணனால் அமைக்கப்பட்ட பெரிய சிவர் மதில்கள் எல்லாம் இங்கே இருக்குது. ஒரு மிக அழகிய இடம். பல லட்சக்கணக்கான மக்கள் வந்திருந்தாலும் இதை பார்க்க முடியாமல் இதை வந்து பார்ப்பதற்கு வசதி இல்லாமல் இருக்கிற உறவுகளுக்காக நாங்கள் இந்த தாயகத்தில் உள்ள எங்களுடைய tamil மக்களுடைய தாயக பூமியில் இருந்து தான் இந்த பதிவை நாங்கள் கொண்டு வரோம். அந்த வகையில் உலகெங்கும் பார்க்குற உறவுகள் இதுதான் திருக்கோணேஸ்வரம். பல மக்களுக்கு வந்து அதை தான் நாங்கள் சொல்கிற மாதிரி அந்த சுற்றுலா பயணம் செய்வதற்கோ அல்லது போக்குவரத்து செய்வதற்கு அவர்களிடம் பணம் இல்லாத காரணத்தால் எங்களுடைய சேனல் மூலம் பார்த்து இதுகளை தெரிஞ்சு கொள்கிறார்கள். வாருங்க உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு எங்களுடைய தலைநகரத்தினுடைய திருக்கோணேஸ்வரத்தினுடைய முன் நுழைவாயில வந்துட்டோம். அங்கு சென்று அங்கு எப்படிப்பட்ட மக்கள் எல்லாம் இங்கே வருகின்றார்கள் உங்களுக்கு பார்த்தால் தெரியும். ஏற்கனவே வந்து போனாக்களுக்கும் தெரியும். மிகவும் வந்து பல ஆயிரக்கணக்கான ஆட்களுக்கு வந்து ஒரு தொழில் வாய்ப்பு கூட இருக்குது. காரணம், இந்த Trincomalee யிலே ஒரு நகரத்துக்கு முன்பதாக ஒரு பீச் இருக்குது. அங்கேயும் மக்கள் வாரவ. அதே மாதிரி ஓட்டோக்காரர் குழப்பி பாருங்கள், இங்கெல்லாம் வந்து வேகம் குறைவாக ஓட மாட்டினோம், வேகமாக தான் ஓடினோம். இந்த திருக்கோணீஸ்வரத்துக்கு போகிறதுக்கு முதல் அருள்மிகு கபால விநாயகர் ஆலயத்தினுடைய முன் நுழைவாய் இதில் இருந்து தான் நாங்கள் உள்ளுக்குள்ளே இது ஒரு பெரிய ஒரு அதாவது வந்து பெரிய ஒரு கோட்டை வளம். மேலே பாருங்க, அதற்கான விசேட சிறப்பான எழுத்துகள் பொறிக்கப்பட்டு 1675ஆம் ஆண்டு காட்டப்படுது.
இதனுடைய நுழைவாயிலிருந்து வாகனங்கள் கூடுதலாக வரும். ஏனென்றால் நான் சொல்கிறது போல எல்லா காணொலியிலும் பல ஆயிரக்கணக்கான மக்கள், பல லட்சக்கணக்கான மக்கள் என்றால் இதை அறியாத மக்கள் இல்லை. ஆனால் இதில் வர முடியாத மக்கள் இன்னும் லட்சக்கணக்காக இருக்கணும், பெரிய அளவில் லட்சக்கணக்காக இருக்கணும். அந்த மக்களுடைய ஏக்கங்கள் அவர்களுக்கான ஒரு இந்த நிகழ்வு, அதாவது வந்து இந்த காட்சி அமைப்புகளை எங்களோட காணொளி மூலம் கொடுக்கணுமன்றது எங்களுடைய விருப்பமாக இருக்குது. இதில் வந்து சிறப்பாக பார்த்தால் தெரியும், இரு மரங்களையும் வந்து நல்ல மரங்கள் வந்தால் அதாவது நல்ல குளிர்மையான மரங்கள். இங்கே எல்லாம் வந்து ஓட்டோக்கள் தான் கூடுதலாக ரன் பண்ணிக்கணும். அக்கி ஐஓவன் வந்தாய். இதில் இரண்டு பக்கத்திலே வந்து சீமெண்டுகளால் அறுக்கப்பட்ட வேலிகள். இந்த பகுதிக்குள்ளே உள் நுழைகிற பொழுது இங்கே வந்து புத்த பெருமானுடைய சிலையும் ஒன்று பொருத்தப்பட்டிருக்கு. இதுகளை தாண்டி நிறைய உள்ளுக்கு போகணும் நாங்கள். இந்த வாகை மரங்கள் எல்லாம் வந்து நான் நினைக்கிறேன் 300 ஆண்டுகளுக்கு மேலே வரும்னு நினைக்கிறேன். ஒரு பழமை வாய்ந்த மரங்கள். அதாவது வந்து இந்த சுற்று வட்டத்தை சுற்றி பிடிக்கிற அளவுக்கு அவ்வளோ ஒரு பெரிய பிரமாண்டமான மரங்கள். இந்த மரங்களை பார்த்தாலே தெரியும் எத்தனையோ ஆண்டுகள் காலமாக இருக்கிற ஒரு ஆலயம் இந்த இடங்கள் என்றதை நீங்கள் கண்டுபிடிப்பீர்கள். யார் பார்த்தாலும் ஒரு பிரமிக்கக்கூடிய மாதிரி பச்சை பசும்புள்ளமாக நல்ல பச்சை நிறங்கூடின ஒரு மரம். அந்த மரத்தினுடைய குளிர்ச்சி மிக வந்து எவ்வளவு வெக்கையான காலமாக இருந்தாலும் பெரிய குளிர்ச்சியாக இருக்குது. புற நாடுகளில் புற தேசங்களில் இருந்து எல்லோரும் வந்து தரிசன, அதாவது இந்த ஆலயத்தினுடைய தரிசிப்புக்காகவும் வரையினோம். அதே நேரத்தில் வரலாற்று ரீதியாக இங்கே என்ன இருக்குதுன்றதை பார்க்குறதுக்காக வரையினோம். இதில் வெள்ளைக்கார சகோதரர்கள் வரையினோம். Hi, welcome. யா, இங்கே பாருங்க, இந்த மரம், இந்த மரத்தினுடைய அந்த வீதாசார வட்ட உருப்படி வந்து எத்தனையோ சந்ததி சந்ததி சந்ததியாக வந்து கடந்து வந்த மரம் என்று தான் சொல்லலாம். என்றால் அவ்வளோ பெரிய பிரமாண்டமான ஒரு பெரிய மரம். இது எல்லாமே வந்து tamil மக்களுடைய பூர்வீக நிலங்களிலே காணப்படுகிறது. ஒரு வரலாற்று தொன்மை வாய்ந்த இடங்களாகவும் காணப்படுகிறது.
ஒரு வாகை மரத்தின் மேலே கோணேஸ்வரத்தினுடைய உள் பகுதியில் வந்து மயில் தனிமையில் இருந்து கூத்தாடுது. வெள்ளைக்காரரும் மயில் மேலே ஒரு கண் வச்சுட்டு தாயும் பிள்ளையுமா நிற்கணும்.
முதுகுல தட்டை கடிக்கிறது.
அது கலைச்சி கலைச்சி இவ்வளோ இல்லை கடிக்குது.
இரவுல பாரு.
ஆளுக்கு கோபம் வந்துட்டுது. அன்பு உறவுகளே, Trincomalee யில் மிக பிரதிஷ்டி பெற்ற பழமை வாய்ந்த ஒரு ஆலயம்தான் இந்த கோணேஸ்வர ஆலயம். அதிலே வந்து முன் நுழைவாயில வந்து பார்த்தால் தெரியும், மிகப்பெரிய அளவிலான சிவனுடைய சிலை வந்து நிர்மாணிக்கப்பட்டிருக்கு. இந்த ஆலயத்தினுடைய நுழைவாயில பல நூற்றுக்கணக்கான வர்த்தக நிலையங்கள் எல்லாம் தாண்டி உள்ளுக்குள்ளே வந்த உடனே இரண்டு பக்கங்கள்லேயும் போகக்கூடிய மாதிரி படிகள் இருக்குது. இதில் இருக்கிற சிறப்பு என்னன்னா, அதோட ராவணன் வெட்டி இருக்குது, ராவணன் வெட்டி இருக்குது. அதுக்கு முதல் வந்து இதை பாருங்கள், இந்த ஒரு பெரிய அளவில் என்ன இப்படி ஒரு பெரிய ஒரு சிலையை நீங்கள் பார்த்துருக்க அரிதாக தான் இருக்கும். அந்த வகையில் வெட்டுண்ட இடம் இருக்குது. இது ராவணனுடைய பல சரித்திர கதைகள் உண்டு.
இது பல கதைகள் சொல்லி நம்ம இங்கேருந்து ஒரு கல்லை போட்டால் கூட அந்த சரியான இலக்குகளை விழாது. ஆனால் அதில் இருந்து வேறு மாதிரி போகும்னு சொல்லி பல சரித்திரங்கள் உண்டு. இதில் என்னென்னா சொன்னால் இந்த ஆலயத்துக்குள்ளேயே வந்து ராவணன் வெட்டுன்றது இதுதான். இந்த ராவண வெட்டுக்குள்ளே வந்து ஒரு சரியாக ஒரு சென்டராக ஒரு கல் போட்டால் வந்து சரியாக விழாதுன்று தான் இது சொல்லப்படுது. இது என்னுடைய பல கதைகள் உண்டு. இன்றைக்கு நான் பேத்தியோடான் வந்திருக்கிறேன். இவ்வளோ நேரம் ஆளை ஒழிச்சு நின்றவா, நான் இப்போ பிடிச்சிட்டேன் ஆளை. காலும் சுடுவது எனக்கு, கால் உள்ளது ஏற்கனவே தோல் மாதிரி. வாங்க வாங்க, கண்ணாடி அப்புறம். இப்போ இன்றைக்கு எங்கே வந்து நிற்கிறோம்? திருக்கோணேஸ்வரம். சொல்லுங்க. திருக்கோணேஸ்வரம் ஆலயம், Trincomalee ராவணன் மட்டும் பார்த்து பிள்ளை இப்போ வந்து சிவன் ஆலயத்தினுள்ளே பெரிய ஒரு சிலை நிர்வாகப்பட்டிருக்கிறது. அந்த பெரிய அளவில் அண்ணாந்து தான் பார்க்க வேணும். என்ன நாங்கள் சொன்ன மாதிரி பல பல மக்களை நீங்கள் இதில் எங்களுடைய காணொளி மூலம் காணக்கூடியதாக இருக்குது. ஏனென்றால் நான் முதலே சொன்னான், புற நாட்டுக்காரரெல்லாம் வந்து கொண்டிருக்கணும். இதை பாருங்க, சிவலிங்கம் இருக்கும். இந்த சிவலிங்கத்துக்கு மேலே சிவன் காட்சி கொடுத்து கொண்டிருக்கும். இது என்னுடைய சிறப்பான அந்த அதாவது வந்து கருங்கல்லால் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அது வந்து நந்திக்கொடியாகும். நாகம் குரங்குகள் கடிக்கும் அவதான். சிவலிங்கத்தோட நந்திக்கொடி என்று சொல்கிறவ. உறவுகள் எப்படி இருக்குது? அழகு மிக பிரமாண்டமான அழகாக இருக்குது. அது மலை என்றாலே அது மலையில் கல் கல் இப்படி ஒரு காட்சி. அதை இயற்கையோட பார்க்கக்குள்ள பெரிய ஒரு வடிவமைப்பு. இங்கேயும் வந்து கீழே முறங்கி பார்க்கலாம். மக்கள் அங்கேயும் இங்கேயும் வந்து ஏதோ ஒன்றை தேடிக்கொண்டிருக்கிற மாதிரி தான் அவ தேடிக்கொண்டிருக்கணும். இதில் என்ன பல சரித்திரம் வாய்ந்த ஆலயம்தானே, இப்போ இதனுடைய மகிமை என்ன என்றதில் வந்து பார்த்து கொண்டிருக்கணும். இந்த வகையில் உள்ள பகுதியில் வந்து நிறைய மக்கள் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கணும்.
உள்ளே போய் நாங்கள் என்னென்று பார்த்தோம் அதையும் நாங்கள் காணொலிக்குள்ளே கொண்டு வர போகிறோம். மிகச் சிறப்பாக இருக்குது Trincomalee உள்ளே. இது என்ன, இது இதுலேயே ஒன்று இருக்குது. உள்ளே அதாலும் போகலாம் இதாலும் போகலாம். இது பூட்டி இருக்குது. அப்போ நாங்கள் அதுக்குள்ளால வந்தால் அப்படி வேற ஒன்றும் போலோடாக்க வாங்க பார்ப்போம். கோணேஸ்வரம் கோணேஸ்வரம் எல்லா இடமும். ஆமாம், மெல்ல மெல்லமாக நடப்போம். இதெல்லாம் நேர்த்தி கடம்போட தொட்டில்களெல்லாம் கட்டி குழந்தை பாக்கியங்களுக்கு இதை தொட்டில் கட்டுற போலடாக்கு. அதில் பெரிய நாக சிலை.
එහෙම මයින්ඩක් කියනවද? අපව කරන්නද?
கூடுதலாக மக்கள் இதில் பெரிய அளவில் தொட்டில்கள் கட்டியிருக்கு. என்னென்னா அது அந்த தொட்டில் கட்டுறவ குழந்தை பாக்கியத்துக்காகும். அதே மாதிரி இங்கே வந்து
මල්ලි ආ හරි ජෝඩුව හිටගෙන. කොච්චර
இவ்வளோ பெரிய ஒரு உயரத்தில் நாங்கள் நிற்கிறோம். எவ்வளோ பெரிய கீழே ஆழத்தில் கடல் இருக்குது. என்ன நீலக்கடல் பேசுது. அங்கே ஒரு போட்டுண்டு போகுது, சும்மா ஒரு குருவி மாதிரி தான் தெரியுது. வாங்க பார்ப்போம். இல்லை இந்த படங்கள் எடுக்கிற ஆட்கள் நிறைய நிற்கணும். ஆலயங்களுக்கு வாராக்கள் வந்து இந்த புகைப்படங்கள் எடுக்கிறதுல மிக தெளிவாக இருக்கணும்.
අපි දෙන්න.
இந்த ஒரு வரலாற்று அடையாளம் உள்ள ஆலயங்கள் என்றபடியாக தாங்களும் வந்து போனதுக்கான நினைவு போட்டோஸ்களை
මගේ ගහන්න හිටගන්න. මල්ලි මල්ලි.
கூடுதலாக சிங்கள சகோதர சகோதரிகள் தான் கூட நிற்கணும். இப்போ கடல் தண்ணியின் கலர் அப்படி இருக்கு, வேறு கலர் லெவலில். ஸோ நீலக்கடலும் நெடுவன் தூரம் உண்டு. சரி, படமக்கல நீங்கள்.
කවුද ඔය එකතු කරන්නේ? එකතු කරන්නේ නැතුව අර කොළ අපරාධ.
ராவணேஸ்வரன் ஓர் சிவபக்தன். பணத்தினை வீசி எறியதை முற்றாக தவிர்த்து கொள்ளுங்கள்.
போட் ஒன்று வந்து நிற்கும் நல்ல.
அன்பு வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். என்ன இல்லையா, என்ன செய்கிறோம்? இங்கே நில்லுங்க வீடியோவில். வாங்கோ. இந்த பதிவில் வந்து நிறைய மக்கள் வந்து தான் அங்கே பார்த்தா போட்டு இறைகிறது ஒரு பெரிய சத்தம். ஓ இல்லை, படிப்பு வரணும் ஒன்று சொல்லுங்க. இந்த அது காது இருக்குல்ல, அந்த காதுக்கு இதில் ஒரு சிறப்பு என்னென்னா, அந்த நந்தின்ற காதுக்கு அவன் மனசில் என்ன நினைச்சு சொல்லினமோ அது நடக்கும்னு சொல்லி சொல்லப்படுது. இப்போ எங்களோட லியாவும் வந்து சொல்கிறா, படிக்க என்ன சொல்கிறேன், காதுக்கு மெல்லமா சொல்லுங்க. ஓ ஒன்றும் கேட்கலையே, நீங்கள் சொல்லையில. இதில் உறவுகளை நாங்கள் இன்றைக்கு Trincomalee தலைநகரத்திலே திருக்கோணேஸ்வரம் ஆலயத்தினுடைய சிறப்புகள் சம்பந்தமாக நாங்கள் கேட்டறியலை. ஆனால் இதில் பல ஆயிரக்கணக்கான உறவுகள் வந்து பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அந்த ஆலயத்தினுடைய சிறப்புகள் அதை என்ன சம்பந்தமானதெல்லாம் ஆராயவும் பார்க்கவும் அதனுடைய வழிபாட்டுக்காகவும் தரிசிப்புக்காகவும் வந்து உலகெங்கும் வாழுகிற மக்கள் வந்து கொண்டு தான் இருக்கணும். இதில் நாங்கள் பொய் சொல்கிறது கொண்டு இல்லை. நாங்கள் வார பொழுது பல நாட்டுக்காரராக இந்த காணொளி மூலம் கண்டிருப்பீர்கள். இதற்கான அபிப்பிராயங்களையும் இதற்கான விடயங்களை நீங்கள் காணொளி மூலம் எழுத வேணும். நல்லா லைக் பண்ணுங்க, பகிர வேணும். Trincomalee யின் தமிழர்களுடைய தலைநகரமான திருக்கோணேஸ்வரத்தினுடைய பதிவேற்றத்தை நாங்கள் இன்றைக்கு Trincomalee என்றால் நாங்கள் மாவட்டம் கடந்து இன்றைக்கு புதுசாக வந்திருக்கிறோம். எங்களுக்கான ஆதரவை நீங்கள் தரணும் என்று மீண்டும் ஒரு பதில் காணொளி மூலம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். உங்கள் அன்பின் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.